ராபர்ட் கியோசாகிக்கு ரெண்டு அப்பாக்கள் இருக்கிறதா சொல்றாரு. ரெண்டு பேருமே அவங்க வாழ்க்கையில பணத்தையும் சரி வெற்றியையும் சரி வெவ்வேறு விதமா பார்த்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் தான் இவர் ரிச் டேட் புவர் டேட்னு சொல்றாரு. அவருடைய சொந்த அப்பாவை அவர் புவர் டேட்னு சொல்றாரு. அவருடைய ஃப்ரெண்டோட அப்பாவை ரிச் டேட்னு சொல்றாரு. அவரோட சொந்த அப்பா அதாவது புவர் டேட் நல்லா படிச்ச ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. வாழ்க்கையில எல்லாரும் நல்ல எஜுகேஷனை ஃபோக்கஸ் பண்ணணும், ஜாப் செக்யூரிட்டியை வளர்த்துக்கணும், சேவிங்ஸ் நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல, நம்மளும் சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரியான அட்வைசஸை தான் கேட்டு வளர்ந்தோம். இப்ப ராபர்ட் கியோசாகியோட ஃப்ரெண்டோட அப்பா, அதாவது அவர் ரிச் டேட்னு சொல்றாரு இல்லையா, அவர் ஒரு பிசினஸ் மேன், காலேஜை ப்ராப்பரா முடிக்காதவர். அவருக்குன்னு அவர் வாழ்க்கையில ஒரு டிஃப்ரெண்டான அப்ரோச் இருந்தது. அவருக்கு நார்மல் எஜுகேஷனை விட பினான்சியல் எஜுகேஷன் மேலதான் நம்பிக்கை இருந்தது. கால்குலேட்டட் ரிஸ்க் மேல அவருக்கு நம்பிக்கை இருந்தது. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றது மூலியமாவும் சொந்த பிசினஸ் பண்றது மூலியமாவும் தான் வெல்த்தை ப்ராப்பரா பில்ட் பண்ண முடியும்னு நம்பினாரு. இப்போ எப்படி இந்த ரெண்டு அப்பாக்களோட நம்பிக்கைகளும் ராபர்ட் கியோசாகியோட வாழ்க்கையை மாத்துச்சுன்றதை பார்ப்போம். ரிச் டேட் அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ்ன்றது நல்ல சம்பளம் வாங்குற ஒரு வேலையில இருக்கிறதுனாலயோ பெரிய காலேஜ்ல ஒரு டிகிரி முடிக்கிறதுனாலயோ கிடைச்சிடாது. பணம்ன்றது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது மூலியமாவும் பணத்தை எப்படி நமக்கு வேலை செய்ய வைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது மூலியமாவும் தான் இந்த பினான்சியல் இண்டிபெண்டன்ஸை நம்ம அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்றாரு. நம்ம ஊர்கள்லயுமே இந்த புவர் டேடோட அப்ரோச்சை தான் நம்ம மோஸ்ட்லி எல்லாருமே ஃபாலோ பண்றோம். பினான்சியல் எஜுகேஷன்றதே ரொம்ப கம்மியான நபர்களுக்கு தான் போய் சேருது. அதனாலேயே நிறைய middle class families wealth building ஆப்பர்ச்சுனிட்டிஸை விட்டுறாங்க. இந்த புக்ல சொல்லியிருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் என்னன்னா, பணக்காரங்க எப்பவுமே பணத்துக்காக ஒர்க் பண்ண மாட்டாங்க. அதுதான் ரிச் டேட் ராபர்ட் கியோசாகிக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தது. பணக்காரங்க பணத்துக்காக ஒர்க் பண்ண மாட்டாங்க, பணத்தை அவங்களுக்காக ஒர்க் பண்ண வைப்பாங்க. நிறைய பொதுவான மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க டைமை முப்பது நாளைக்கு கொடுத்துட்டு அதுக்கான பணத்தை வாங்கிக்கிற ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஜாபா தான் அதை பண்றாங்க. ஆனா பணக்காரங்களாம் எப்படி ஆக்டிவா ஒர்க் பண்ணாமையே இன்கம் ஜென்ரேட் பண்ண முடியும்னு யோசிச்சு அதுக்கு உண்டான வேலைகளை பண்ணிட்டு இருப்பாங்க. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இவர் பேரு ரமேஷ். இவர் ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பிக்சரான ஒரு சேலரி வாங்கிட்டு இருக்காரு. இவர் பேசிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, இவரோட டைம் அங்க கொடுத்துட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்சா பணத்தை வாங்கிக்கிறாரு. அதாவது அவர் வேலை பார்க்கறத நிறுத்திட்டார் அப்படின்னா அவருக்கு கிடைக்கிற வருமானமும் அப்படியே நின்றும். இதே ரமேஷ் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிரியாவை எடுத்துக்கிட்டோம்னா, அவங்க என்னதான் ரமேஷ் கூட நைன் டு ஃபைவ் ஜாப் பார்த்தாலும் அவங்க தனியா ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. அதுல இருந்து அவங்களுக்கு மாசம் மாசம் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கு. இப்ப பிரியா இந்த நைன் டு ஃபைவ் ஜாப் வேலையை விட்டுட்டாலுமே அவங்களுக்கு மாசம் மாசம் இன்னொரு இன்கம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்காக தனியா அவங்க எந்த ஒரு எஃபர்ட் போடணுன்ற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி தான் பணக்காரங்க எல்லாம் பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறாங்க. இதே மாதிரியான நிறைய இன்கம் ஸ்ட்ரீம் அவங்க உருவாக்குவாங்க. அதனால அவங்க டெய்லி அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு அவங்க சம்பாதிக்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு இல்லாம போகும்.